இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அறநூறு ரூபாய்க்கு அட்டகாசமான ஒரு design blouse பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியாக தான் இருக்கும் ஒவ்வொரு டிசைனும். இந்த ஒரு டிசைன் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அறநூறு ரூபாய்க்கு நீங்கள் ரெண்டு மணி நேரத்தில் வந்து ஏகப்பட்ட டிசைனை இந்த ஒரு டிசைன்லேருந்து கற்றுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருவாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ரவுண்ட் நெக்கில் தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து மூணு இன்ச்சு உயரம் மூணு இன்ச்சு அகலம் எடுத்துகிட்டு நம்ம சம பீஸ் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை வந்து நம்ம முக்கோணமாக மடிச்சுக்கலாம். முக்கோணமாக மடிச்சிட்டு நம்ம நூலில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறணும். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு கீழே மேலே கீழே மேலே இந்த மாதிரி ஒரு சுருக்கு மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிறணும். ரெடி பண்ணோம் அப்படின்னா ஒரு பூ இதழ் மாதிரி வரும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு இந்த இடத்த வந்து பிடிச்சிட்டு நம்ம அப்படியே நூலால் அப்படியே சுற்றிடலாம். ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே ஒரு முடிச்சு போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் சும்மா இருக்கும்போது ஃபஸ்ட்டு இந்த நம்ம டிசைன் பண்ணுறதை மட்டும் ஃபஸ்ட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா design blouse தைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். மிஷினில் போய் உட்காந்துட்டு இந்த டிசைனை நீங்கள் செய்யாதீங்க. சும்மா நீங்கள் இருக்க நேரத்தில் இந்த டிசைன்லாம் செஞ்சு ரெடியாக முதலே வச்சுக்கோங்க, தைக்க ஈஸியாக இருக்கும். இப்போ இன்னொன்று அதே மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி முக்கோணமாக மடிச்சுட்டு கீழேருந்து மேலே மேலேருந்து கீழே இந்த மாதிரி மாற்றி மாற்றி குத்திட்டோம் அப்படின்னா ஒரு பூ சேஃப் நம்மளுக்கு வந்துடும். இதை அப்படியே நம்ம சுற்றிட்டு ஒரு முடிச்சு போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பூ இதழ் மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி வந்து எல்லா பீஸையும் இந்த ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நெருக்கமாக வைக்க போகிறீங்களோ அந்தளவுக்கு வந்து அந்த டிசைன் வந்து அழகாக இருக்கும். கொஞ்சம் எட்டெட்டாக வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நெருக்கமாக வைங்க. உங்கள் துணிக்கு தகுந்தாப்புல நீங்கள் நெருக்கமாக வைங்க. அதை நான் நெருக்கமாக வைக்க சொல்கிறேன் அப்படின்றக்காக சேலையிலேருந்து நிறைய கட் பண்ணி சேலை பத்தாமல் போயிடாமல் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வைக்க முடிஞ்சால் வைங்க, இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். நிறைய வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றத வந்து நான் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா பீஸையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த டிசைன் நம்ம இந்த பூ ரெடி பண்ணுறது தான் நம்மளுடைய வேலையாக இருக்கும். மற்றபடி இதில் டிசைன் வந்து பெரிய இதெல்லாம் இருக்காது. இந்த டிசைன் நீங்கள் தச்சிட்டிங்க அப்படின்னா அதிலே வந்து நம்ம ரெண்டு மூணு டிசைன் வந்து அதுலேருந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்கள் ஏரியாவுக்கு தக்கன வந்து நம்மளுக்கு அமௌண்ட்டும் கூடும். நாங்கள் வந்து அறநூறுபா வாங்குறேன். உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியாது. உங்கள் பக்கம் நிறையா இருந்துச்சுன்னா நீங்கள் கூட கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் சும்மா இருக்க நேரம் இந்த மாதிரி கவரில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த டிசைனுக்காக இந்த மாதிரி ஒன் இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி இந்த நேர் பீஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒன் இன்ச்சு வர்ற மாதிரி அளவுகள் எடுத்துக்கோங்க. நீளம் வந்து உங்களுக்கு ரவுண்டுக்கு தக்கன எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் அகலம் மட்டும் ஒன் இன்ச்சு எடுத்திருக்கேன். நீளத்தை வந்து நம்ம மெஷர் பண்ணி இவ்வளோ தான் அப்படின்ற சொல்ல முடியாது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து கழுத்து பெருசாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு சிறுசாக இருக்கும். அதை வந்து உங்கள் கழுத்துக்கு தக்கன அதை மென்ஷன் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க.
இது வந்து நீங்கள் ஜாயிண்டாக தைக்கிறதுனாலும் தைச்சிக்கோங்க. நீங்கள் குட்டி குட்டி பீஸாக நீங்கள் தைச்சி திருப்புறதுனாலும் திருப்பி திருப்பிக்கோங்க. சின்ன சின்னதாக நம்ம தைச்சி திருப்பும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் திருப்புறதுக்கு. அதனால் வந்து நான் தனித்தனி பீஸாகவே நான் திருப்பிக்கிறேன். உங்களுக்கு வேணால் ஒரே பீஸாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் எல்லாத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தைச்சி திருப்பிக்கலாம். இப்படி குட்டியாக நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம திருப்பும்போது உங்களுக்கு பாருங்கள், நம்ம டக்குன்னு அதை திருப்பிடலாம். அதுக்காக தான் நம்ம சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி திருப்புறோம். ஏன்னா நம்ம எப்படினாலும் அதை சின்ன சின்ன பீஸாக தான் நம்ம கட் பண்ண போகிறோம். அதுக்காக நான் சின்னதாகவே வச்சு இந்த மாதிரி ஈஸியாக திருப்பிட்டேன். நம்ம நீளமாக விட்டு திருப்பும்போது அது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா குட்டி குட்டி பீஸாகவே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சு உயர வச்சுட்டு குட்டி குட்டி பீஸாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா பீஸையும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு தடவை உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு குட்டியாக ரொம்ப குட்டியாக வர்ற மாதிரி நீங்கள் தச்சு திருப்பிக்கோங்க. அப்போ தான் அந்த அழகாக இருக்கும். ரொம்ப பெருசாக வந்து நாட் மாதிரி வச்சுட்டு நீங்கள் வச்சு வச்சிடாதீங்க. இந்த மாதிரி சின்னதாகவே நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த டிசைனையும் நம்ம ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம தேவையானதெல்லாம் ஒன்றா போட்டு நம்ம வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இப்போ அதே கவரில் இதையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதை இது வந்து நம்ம பூவுக்காக நம்ம ரெடி பண்ணது. ஏற்கனவே வந்து உங்களுக்கு அந்த மூணு இன்ச்சு உயரம் மூணு இன்ச்சு அகலத்தில் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த ஒரு டிசைனை. இதை எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒரு கவரில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இனிமேல் தான் நம்ம தைக்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் சும்மா இருக்க நேரத்தில் வந்து இந்த டிசைன்களை நீங்கள் உட்காந்து ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் நீங்கள் design blouse தைக்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வந்து ரவுண்ட் நெக்கு நம்ம வெட்டி வச்சுருக்கோம். அதை ஏன் காமிக்கலாம் அப்படின்னா நம்மளுக்கு எப்பயுமே ரவுண்ட் நெக்கு ஈஸியாக நம்மளுக்கு கட் பண்ண தெரியும். ஒரு design blouse நீங்கள் வீடியோ பழக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ண தெரிஞ்சு தான் நீங்கள் design blouse பழக வந்திருப்பீங்க. அதனால் வந்து ரவுண்ட் நெக்கு நம்ம பேசிக்னால நம்ம ரவுண்ட் நெக் கட் பண்ண காமிக்கலை. இப்போ நம்ம டிசைன் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம பார்த்துட்டு இதை எப்படி வந்து நம்ம டிசைன் பண்ண போகிறோம் அப்படின்றத மட்டும் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மாதிரி நம்ம தச்சு திருப்பி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, ரெண்டு இன்ச்சு நீளத்தில், அதை வந்து நம்ம ரெண்டாக மடக்கிட்டு நம்ம அப்படியே ஒன் பை ஒன்னாக வச்சுட்டே வரலாம். உங்களுக்கு வந்து அளவுகள் வந்து குறிக்கிறோம் அப்படின்னா கூட ஒரு அரை இன்ச்சு கால் இன்ச்சு அந்த மாதிரி உங்களுக்கு குறிச்சிக்கோங்க. ஏன்னா இது வந்து நெருக்கமாக வச்சா தான் இந்த டிசைனுக்கு வந்து அழகேவும். நீங்கள் எட்ட எட்ட வச்சிங்க அப்படின்னா நம்ம நடுவில் ஒரு பாசி வச்சு நம்ம ரெடி பண்ணுறதுனால அது நம்ம உங்களுக்கு அசிங்கமாக தெரியும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து நெருக்கமாக வந்து ரெடி பண்ணி வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக மடக்கிட்டு அந்த ரெண்டாக மடக்கிற பீஸ் வந்து ஒன்று மேலே ஒன்று இருக்கணும். அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. சில பேர் என்ன பண்ணிடுவீங்க அப்படின்னா அந்த நாட்டை வந்து தள்ளி தள்ளி வச்சிருவீங்க. நம்ம நாட்டு கயிறு கோர்க்கிற மாதிரி வைக்காமல் தள்ளி தள்ளி வச்சிருவீங்க. அந்த மாதிரி வைக்கக்கூடாது. ஒன்று மேலே ஒன்று மடித்து அப்படியே வந்து நம்ம ரவுண்ட் நெக்கு ஃபுல்லாக வச்சு நம்ம அடிச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் ஃபுல்லாகவே வச்சு அடிச்சிட்டு இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு சூப்பரான டிசைன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு டிசைன் நம்மளுக்கு இப்போ ஒரே டிசைனில் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு டிசைன் கற்றுக்கிட்டோம். இப்போ இது மேலே வந்து நம்ம லைனிங் லைனிங் துணியை வந்து அட்டாச் பண்ணி அப்படியே வந்து நம்ம எப்பயும் போல் தச்சு திருப்புற மாதிரி இதை திருப்பிட்டோம் அப்படின்னா ஒரு டிசைன் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ஒரு ப்ளவுஸில் வந்து நம்மளுக்கு ஒரு டிசைன் வந்து இதில் ரெடி ஆயிரும். இது மட்டும் கூட உங்களுக்கு ஒரு டிசைனாக சிம்பிளாக நீங்கள் தச்சு கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு டிசைனை நீங்கள் தச்சு கொடுத்து கூட நீங்கள் அமௌண்ட்டு வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம இந்த ஒரு டிசைனோட விட போகிறது கிடையாது, இன்னொரு டிசைன் நம்ம பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த டிசைன் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இதிலிருந்து ரெண்டு மூணு டிசைன் வந்து நீங்கள் கற்றுக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அது வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துக்கலாம் என்ன டிசைன் அப்படின்றத. கண்டிப்பாக வந்து நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து தெளிவாக புரியும். நம்ம வீடியோ தானே நம்ம ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சி நீங்கள் பார்க்காதீங்க. ஒரு இடத்துல நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் நான் முக்கியமான இடத்துல என்ன சொல்ல வந்திருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு புரியாமல் போகலாம். நம்ம எவ்வளோ வீடியோஸ் வந்து நிறையா பார்த்துட்டு நம்ம நெட்டுலாம் நிறையா செலவழிச்சிருப்போம், நம்ம டயத்தையும் செலவழிச்சிருப்போம். இந்த மாதிரி பிரயோஜனமான வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும். இதை வச்சு நீங்கள் நிறையா கா காசு சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் சும்மா வந்து ஒரு வீடியோ நீங்கள் பார்க்க வரல, இதனால உங்களுக்கு ஒரு நல்ல பயன் இருக்குது. கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நிறைய ஐடியா வந்து இதுலேருந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்களாக கூட நீங்கள் design blouse கற்றுக்க கற்றுக்க உங்களுக்கு நீங்களாக கூட ஒரு நியூவாக ஒரு டிசைனை வந்து தைக்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு டேலண்ட் வந்து அதிகமாகும். நம்மளாம் வந்து ஒரு டிசைனை நம்ம ஆரம்பத்தில் நம்ம ஒரு பார்த்து பழகிட்டோம் அப்படின்னா அந்த டிசைனை வந்து நீங்கள் ஒரு இமேஜ் பார்த்தா கூட நீங்கள் தைக்கிற அளவுக்கு நீங்கள் டேலண்ட்டாக ஆயிடுவீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். நீங்கள் தைச்சு தைச்சு பழகிட்டே இருக்கும்போது டிசைன்லாம் உங்களுக்கு பெருசாக தெரியாது, ஈஸியான முறையில் நீங்கள் தைச்சி முடிச்சிருவீங்க. இப்போ நம்ம ரவுண்ட் நெக்கில் நம்ம தைச்சிட்டு அதுக்கு அமுக்கு தையலும் போட்டு எடுத்துகிட்டு நம்ம எப்பயும் போல் இந்த சைடில் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம லைனிங் பீஸோட ஒவ்வொன்றும் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா பின்னாடி வந்து நம்மளுக்கு சுருக்கம் வராமல் நம்மளுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ கீழே வந்து நம்ம பட்டிலாம் ரெடி பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸையும் கவனமாக தைங்க. இப்போ கீழே வந்து எப்பயும் போல் நம்ம பட்டி வந்து மடக்கி அடிச்சுக்கலாம். நிறைய design blouse வீடியோ நம்ம சேனலில் வந்து தச்ச ப்ளவுஸ் நிறைய design blouse போட்டிருக்கோம். பிகினர்ஸுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு சேனல் கூட சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து ஈஸியான முறையில் ஒவ்வொன்றும் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு எந்த இடத்துல டவுட் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் கமெண்ட் பண்ணி இந்த இடத்துல டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டுக்கலாம். உங்களுக்கான ரிப்ளை வந்து கண்டிப்பாக நான் வந்து ஒரு வீடியோவாக கூட போடுவேன். இல்லை அப்படின்னா உங்களுக்கு புரிய வைக்க முடிஞ்சு அப்படின்னா நான் கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு வந்து புரிய வச்சுருவேன். இப்போ வந்து நம்ம எல்லாமே வந்து முடிச்சிட்டோம். ஒரு டிசைனுக்கானது எல்லாமே முடிச்சிட்டோம். அடுத்த டிசைன் வந்து நம்ம இதில் பண்ண போகிறோம். இதில் வந்து ஒரு ஒன் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
ரவுண்ட்லேருந்து நம்ம அப்படியே ஒன் இன்ச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி ஏன் மார்க் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம அளவுகள் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம மார்க் பண்ணாமல் வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு இடத்துல ஒன்று இன்ச்சு, ஒரு இடத்துல கால் இன்ச்சு கம்மியாகவும் அந்த மாதிரி ஏற்றி இறக்கி அந்த மாதிரி இருக்கும். நம்ம குறிச்சிட்டு நம்ம அடிக்கும்போது அந்த அளவுகள்லாம் நம்மளுக்கு சேமாக இருக்கும். முடிஞ்ச அளவு வந்து நீங்கள் குறிச்சிட்டே நீங்கள் தைங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து குறிச்சிட்டு தைங்க. அப்போ தான் அந்த ரவுண்டு சேஃப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ரவுண்ட் பண்ணிவிட்டு அதை மொத்தமாக ஒரு கோடு மாதிரி இழுத்து விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த ரவுண்டு சேஃப் நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து வந்து நம்ம பூ இதழ் மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம பூ சேஃபுக்கு நம்ம ஏற்கனவே வந்து ஒரு அஞ்சு பீஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை தனியாக எடுத்துட்டு இந்த மாதிரி ஒன்றா வச்சுட்டு நம்ம ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பூ சேஃபுக்கு நமக்கு ரெடி பண்ணிட்டோம் அப்படின்ட்டோம். இதை வந்து நம்ம அப்படியே மிஷின்லேயே வச்சு உங்களுக்கு நான் அடித்து காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வச்சுட்டு இதிலே அடிச்சுக்கிட்டே வந்துடுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து இதை சுற்றி நம்ம ரவுண்ட் பண்ணி இதில் அடிக்க முடியுமோ அதை வந்து அந்த தையல் வந்து நம்ம நெருக்க அந்த மாதிரி அந்த பூவெல்லாம் வந்து ஒன்றா இறுக்கி பிடிச்சிட்டு அப்படியே நீங்கள் ரவுண்டு சேஃபில் ஒரு தையல் போட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த பூவெல்லாம் ஒரே சேஃபாக நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ வந்து நம்ம அப்படியே அதில் தச்சு வச்சு அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஈஸியான மெத்தடாக இருக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு தையல் போட முடியுமோ அந்த அளவுக்கு அந்த பூவை காண்டி சுருக்கிக்கிட்டீங்க அப்படின்னா தையல் வந்து நம்மளுக்கு நீட்டாக விழுகும். இப்போ வந்து பாருங்கள், ஒரு சூப்பராக நம்ம பூ வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு பிசுறு தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு க்ரீன் கலரில் துணியை வந்து ரவுண்டாக வெட்டிட்டு அது மேலே நம்ம ஒரு ரவுண்டு தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்டில் அடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் மொத்தமாக நான் மொதல் வச்சு காமிச்ச மாதிரி வச்சுட்டு நம்ம நூலில் கூட மொத்தமாக கோர்த்துக்கோங்க. மொத்தமாக கோர்த்துட்டு ஒரு முடிச்சு போட்டீங்க முடிச்சு போட்டிங்கன்னா கூட அது ஒரு ரவுண்டு ஷேப்பில் அப்படியே நின்றுக்கிறோம். இந்த மாதிரி அடிக்க முடிஞ்சால் உங்களால் அடிச்சுக்கோங்க. எடுத்தோடனே ஒரு டிசைனை நம்மளை கண்டிப்பாக வந்து கற்றுக்க முடியாது. இப்போ நீங்கள் இதை அடித்து பார்த்துட்டு நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அதை ரிப்பீட்டடாக பாருங்கள். உங்களுக்கு புரியும் வர முதல் வீடியோ வந்து தெளிவாக புரிஞ்சிக்கிட்டு அப்புறம் தான் நீங்கள் தைக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டு அப்படியே தைக்க போகிறோம் அந்த மாதிரி போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து புரியாது. அதனால் வந்து முழுசாக வந்து அந்த வீடியோ வந்து புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் தைக்க ஆரம்பிங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம பூ சேஃபை வந்து நம்ம ரெடி பண்ணி இப்போ அது மேலே அடிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா ரெண்டாவது டிசைனு நம்ம வந்து ரவுண்ட் நெக் மட்டும் வச்சுட்டு அந்த ஒரு நாட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு கூட ஒரு டிசைன் வந்து ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி பூ சேஃப் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அங்கங்கே பாசியை தைச்சிட்டு அப்படின்னம்னா நம்மளுக்கு வந்து இதோட வந்து ரெண்டு டிசைன் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்படியே விட்டால் கூட இது ஒரு டிசைனாக நம்மளுக்கு இருக்கும். அப்போ வந்து நம்ம ரெண்டு டிசைன் வந்து கற்றுக்கிட்டோம் இல்லையா? இதுக்கடுத்து நீ மூணாவது டிசைனை வந்து நம்ம கற்றுக்கிற போகிறோம்.
இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஒன் இன்ச்சு மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அந்த இடத்துல வந்து நம்ம பூ இதழ் மாதிரி வர்றதை நம்ம வந்து வரிசையாக வச்சு அடிச்சுக்கிட்டே வரலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நெருக்கமாக வச்சு அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நெருக்கமாக வச்சு அடிங்க. அந்த டிசைன் வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு துணி பத்தலை அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை, எட்டு எட்டை வச்சு கூட அடிங்க, வேறு வழி இல்லை. நம்ம வந்து நெ நெருக்கமாக வேணும் அப்படின்றக்காக சேலையும் நம்ம நிறையா வந்து கட் பண்ணி எடுக்க முடியாது. அப்படி உங்களுக்கு நிறையா வந்து நெருக்கமாக வச்சு தான் உங்களுக்கு கஸ்டமர் கேட்குறாங்க, நீங்கள் நெருக்கமாக வச்சு தான் நீங்கள் ஒரு டெய்லராக இருக்கீங்க, தைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக கூட இதே இதே மாதிரி ஒரு மேட்சிங்கில் துணி எடுத்துகிட்டு கூட நீங்கள் டிசைன் பண்ணுங்கள். நம்மளுக்கு நினச்ச டிசைனை வந்து நம்ம பண்ணலாம். நம்ம சேரீலேருந்து கட் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து துணி வந்து பத்தாம போக வாய்ப்பு இருக்கும். அதனால் வந்து நம்ம சின்ன சின்ன டிசைன் தான் வைக்க முடியும். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல டிசைன் வைக்கணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வெளியில் துணி எடுத்துட்டு அதுக்கு மேட்சாக நீங்கள் தைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன டிசைன் வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம வச்சு அடிச்சிட்டோம். இதுக்கு அடுத்து வந்து நம்ம இந்த சைடில் நம்ம அடிச்சுக்கலாம். இப்போ நான் ரவுண்டு ஷேப்பில் நம்ம நெருக்கமாக வச்சு அடிச்சிட்டோம். இப்போ இந்த பூவுக்கு இந்த பக்கம் வந்து அதே மாதிரி அந்த ஒன் இன்ச்சு மார்க் பண்ணி நம்ம வச்சிடலாம். இதில் வந்து எனக்கு எப்படி வந்து நம்ம நான் தைக்கும்போது இது ஃபுல்லாக வந்து ஒரு சின்ன ஐடியா எனக்கு தோணுச்சு. இந்த ரவு பூ வந்து நம்ம இந்த ரவுண்டு ஷேப் மொதல் வந்து நம்ம வச்சு அடிச்சுட்டு லாஸ்ட் அந்த பூ வச்சுருந்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சின்ன தைக்கும்போது எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. அது மாதிரி கூட நீங்கள் தைக்கும்போது இந்த ஒரு ஸ்டெப்பை மட்டும் கொஞ்சம் மாற்றி கூட தைங்க, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம தைக்கும்போது அந்த அந்த ஸ்டெப்பில் வந்து நம்ம லேஸ்லாம் வைக்கும்போது கொஞ்சம் எனக்கு சிரமமாக இருந்துச்சு. ஏன்னா அது தைக்கும்போது தைச்ச பின்னாடி தான் அந்த ஐடியா வந்து எனக்கு வந்துச்சு. நம்ம தைக்க தைக்க தான் ஒவ்வொரு ஐடியாவும் வரும். இப்போ வந்து நீங்கள் அந்த ரவுண்டு ஷேஃபில் ஃபஸ்ட்டு அந்த ஒன் இன்ச்சு மார்க் பண்ணி அந்த பூ ஷேஃபை ஃபுல்லாக நீங்கள் வச்சு அடிச்சிட்டு அப்புறமேல் வந்து இந்த அது மேலே வந்து இந்த பூவை வந்து நம்ம அட்டாச் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ரவுண்டு ஷேப் வந்து கரெக்டாக கிடச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஐடியா தோணுச்சு. அதே மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு இடத்துல மட்டும் கொஞ்சம் சின்ன கரெக்ஷன் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த பிசுறுலாம் தெரியும் இல்லையா, அதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு அது மேலே வந்து அதுக்கு மேட்சான ஒரு லேஸ் வச்சு நம்ம அடிச்சிடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம லேஸ் வச்சு அடிக்கும்போது தான் கொஞ்சம் எனக்கு இந்த இதை நம்ம அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்றது மாதிரி எனக்கே தோணுச்சு. நான் கொஞ்சம் இந்த இடத்துல வந்து அந்த ரவுண்டு ஷேப் வந்து நம்ம கரெக்ட் பண்ணி அதை தைக்கிற மாதிரி இருந்துச்சு. இதே வந்து நம்ம ரவுண்டு ஷேப்பில் மொதல் வச்சு அடிச்சிருந்தோம் அப்படின்னா இந்த டிசைன் வந்து ஈஸியாக முடிஞ்சிருக்கும். அந்த ஒரு சின்ன தப்பை நான் வந்து இந்த டிசைனில் நான் பண்ணிட்டேன். அதே மாதிரி நீங்கள் வந்து பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த ஒன் இன்ச்சு மார்க் பண்ணி நாட்டு மாதிரி தைச்சி திருப்போம்ல, அந்த ஸ்டெப்பை முடித்தோடனே இந்த ஒன் இன்ச்சுக்கு நம்ம அளவு வச்சு அந்த பூ ஷேப்பை ஃபுல்லாக வந்து ரவுண்டில் வச்சு அடிச்சிருங்க. அடிச்சுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த பூ மாதிரி நம்ம ஆறு இதழ் வந்து ரெடி பண்ணோம் இல்லையா, அது மேலே வச்சு அடிச்சிருங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் புதுசாக பழகுறீங்க அப்படின்னா அந்த மெத்தடை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு புரியலை அப்படின்றா கூட, உங்களுக்கு இந்த டி இந்த இடத்துல எனக்கு நீங்கள் சொல்கிறது புரியலை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கூட எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு டிசைனை வந்து நம்ம சுத்தியில் வச்சு நம்ம அடிச்சுட்டு அது மேலே வந்து ஒரு பூ மாதிரி நம்ம ரெடி பண்ணி வைக்கிறத இன்னொரு வீடியோவாக கூட போடுவோம். உங்களுக்கு நான் சொன்னது புரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நான் இவ்வளோ தூரம் சொல்லி உங்களுக்கு புரிஞ்சிருச்சா அப்படின்றது எனக்கு தெரியாது. அது புரிஞ்சிருச்சு, நம்ம வந்து சொல்லியிருந்தது புரிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த இடம் புரிஞ்சிச்சா அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூணாவது டிசைனும் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு டிசைன் தான் நம்ம தைக்க வந்தோம். தைக்க வந்த இடத்துல இப்போ நம்ம மூணு டிசைனை நம்ம பழகிட்டோம். நம்ம ஒரு கிளாஸு போய் நம்ம மூணு டிசைனை பழகுன மாதிரி இந்த ஒரு வீடியோ கற்றுக்கிட்டு நம்ம மூணு டிசைன் இதில் முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம அங்கங்கே பாசிகளை வச்சு நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னா இந்த டிசைன் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லேஸ் இதெல்லாம் வச்சு அடிச்சுட்டு இதில் வந்து நம்ம ஒரு நூலால் இந்த ஊசியை ஒரு குத்திட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கிறணும். ஃபஸ்ட்டில் மட்டும் முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி உள்ளே கூடி இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அந்த ஊசி அதில் குத்திட்டு பாசியை உள்ளே கோர்த்துருங்க. அப்படியே வந்து ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம ஒரு பாசி அந்த ஜாயின் பண்ணி அப்படியே உள்ளே கூடி நம்ம ஒன்று ஒன்றா தச்சுக்கிட்டே போயிடலாம். உங்களுக்கு வீடியோவில் கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டுக்கு நடுவில் ஒரு குத்து குத்திட்டு அதுக்கு நடுவில் பாசி வச்சு நம்ம தைக்கணும். இப்படியே லைனை நம்ம ஒரே நூலில் நம்ம தைச்சிட்டே போகணும். மெயினாக வந்து இந்த இடத்துல நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த இடத்துல நூல் வந்து நம்ம போடுறது வந்து ஒரு எட்டு நூலாக ஒன்றாக்கி நம்ம அப்படியே வந்து நம்ம ரவுண்டில் தைச்சிடணும். ஏன்னா வந்து நம்ம இந்த நூலால் தான் இந்த பாசியை வந்து நிற்க வச்சுருக்கோம். அப்படி நிற்க வைக்கும்போது நம்ம ஒரு நூலில் நீங்கள் தைச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து அந்துக்கிட்டு போயிடும். அதனால் அந்த இடத்துல மட்டும் நீங்கள் ஒரு நாலு நூலாக கோர்த்துட்டு அதை நம்ம ஊசியில் இங்கிட்டிருந்து இங்கிட்டு எடுக்கும்போது எட்டு நூலாக மாறிடும். அப்போ எட்டு நூல் வந்து உங்களுக்கு நல்ல கனமாக இருக்கும். அதை நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா அது அந்த டிசைனும் நம்மளுக்கு அந்து போகாமல் நீட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து எட்டு நூலாக போட்டு அந்த டிசைனை முடிச்சிருங்க. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வந்து மூணாவது டிசைன் பழகியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பாசி இல்லாமல் நம்ம ஒரு டிசைன் கற்று இப்போ வச்சுருந்தோம் அப்படின்னா மூணு டிசைனு. இப்போ பாசியோடு வச்சதுனால நம்மளுக்கு நாலாவது டிசைனும் கிடச்சிருச்சு. இப்போ வந்து இந்த பாசி வச்ச இடத்துல ஒரு கயர் மாடல் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா அது ஒரு அஞ்சாவது டிசைன் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இதே மாதிரி வந்து ஒரே டிசைனில் எத்தனை டிசைன் நம்ம கற்றுக்கிட்டோன்னு பாருங்கள். இதே மாதிரி நிறைய டிசைன் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு புரியலை அப்படின்னா மறக்காமல் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் அதுக்கான ரிப்ளைவும் நான் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான design blouse வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.